So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நேற்றே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு ஒன் மந்த் சேலஞ்ச் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான டெய்லி என்னெல்லாம் படிக்கணுங்கிற வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வீக்லி வீக்லி லைவ் டெஸ்ட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால இது வந்துட்டு கம்ப்ளீட் ஷெடியூல், ஒன் மந்த் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கம்ப்ளீட் ஷெடியூல். இது ஓவராலாக என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்துட்டு வீக்லி வீக்லி என்னெல்லாம் படிக்க போகிறோம், டாபிக் வைஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி செவன், அதாவது இன்னையிலிருந்து படிக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ மார்ச் டுவெண்ட்டி செவன்லேருந்து ஏப்ரல் த்ரீ வரைக்கும் படிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வீக் வந்துட்டு March twenty seven to April three. So மா ஃபர்ஸ்ட் வீக் இது week one, week two, week three, week ஃபோர்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன். இந்த பிடிஎஃப்யூ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறவங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் வீக் வந்து நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்னு பாருங்க. நான் வந்துட்டு டென்த்து தமிழ் நைன்த் தமிழ் சொல்லியிருந்தேன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வீக் அதாவது மார்ச் டுவெண்ட்டி செவன்லேருந்து ஏப்ரல் த்ரீ வரைக்கும் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீக் இயல் டென்த்து தமிழ்ல இயல் ஒன் டு ஃபோர், ஓகேங்களா? ஸோ இதை டெய்லி ஒரு இயலாக முடிச்சாலே நம்ம வந்துட்டு என்னது நாலு நாள்ல முடிச்சிடலாம். இன்னும் மீதி மீதி மூணு நாள் நம்மளுக்கு இருக்கும். பட் நீங்க அப்படி படிக்காதீங்க, ஒரு நாளைக்கு ஒரு இயல் படிங்க. அது போக ஜிகேல வந்துட்டு யூனிட் ஃபைவ், ஓகேங்களா? Tamil Nadu economics, Tamil Nadu economy, Tamil Nadu culture அதெல்லாம் இருக்கும் இல்லையா, தமிழ்நாடு பண்பாடு கலாச்சாரம், ஸோ அது ரிலேட்டடானது எல்லாமே வந்துட்டு யூனிட் ஃபைவ்ல நீங்க படிக்கணும். இந்த யூனிட் ஃபைவ்ல என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும் அப்படின்னா, என்னென்ன லெசன்ஸ் அதோட பேஜ் நம்பர் முதல் கூட நான் ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே வந்துட்டு வேர் டு ஸ்டடி போட்டிருப்பேன். அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்றேன். ஸோ நீங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த லெசன்ஸை ஏழு நாள் நம்ம படிக்க போறோமா, March twenty seven to April three, அப்போ நீங்க அதை ஏழா பிரிச்சுக்கோங்க. அது மொத்த லெசன் லிஸ்ட் எடுத்து ஃபர்ஸ்ட் நோட்ல எழுதிக்கோங்க. எழுதிட்டு இல்லைன்னா இதை வந்துட்டு வச்சிருக்கீங்கன்னா இது கூடயே வந்துட்டு அந்த லெசன் லிஸ்ட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிட்டு அதை ஏழா பிரிச்சு படிங்க, ஓகேங்களா? டெய்லியும் ஒரு லெசன், டெய்லியும் ரெண்டு லெசன் படிச்சீங்கனாலே முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு இயல ஜிகேல ஒன் ஆர் டூ லெசன் படிச்சீங்கன்னா போதும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு இந்த week unit five tenth Tamil இயல் one to four. Unit five என்ன லெசனுங்க நான் வேர் டு ஸ்டடியில கொடுக்குறேன். ஓகே, அடுத்தது சிலபஸ் வைஸும் நம்ம படிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ சிலபஸ் வைஸ் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு ஓகே, ஸோ சிலபஸ் வைஸ் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு நாலு டாபிக் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒருமை பன்மை அறிதல், ஒருமை பன்மை அறிதல், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், பொருத்தமான சொல்லை நிரப்புக, ஒலி மரபு, தொகை மரபு, வினை மரபு. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு டாபிக் சிலபஸ்ல இருந்து எடுத்து படிக்க போறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க் எடுக்கணும்னா புக் வைஸும் படிக்கணும், சிலபஸ் வைஸும் படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த நாலு டாபிக் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மார்ச் டுவெண்ட்டி செவன்ல இருந்து ஏப்ரல் த்ரீக்குள்ள நானே உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல கிளாஸ் எடுத்துருவேன். இப்போ நாளைக்கு ஒருமை பன்மைனா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் வந்துட்டு சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் அதை கொடுப்பேன். அடுத்தது பொருத்தமான சொல்லை நிரப்புக. ஸோ இது வந்து நான் கிளாஸ் வீடியோ கிளாஸாக உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த நாலுமே உங்களுக்கு கிளாஸ் வந்துடும். நீங்க ஏழு நாள் என்ன பண்ணுவீங்கன்னா, இயல் ஒன் டூ ஃபோரை படிச்சுக்கிட்டே ஆஃப் டே வந்துட்டு தமிழ் படிப்பீங்க. இயல் ஒன் டூ த்ரீ ஃபோர் படிப்பீங்க. மத்தியானத்துக்கு மேலே யூனிட் ஃபைவ் யூனிட் ஃபைவ்ல லெசனை வந்து ஏழா பிரிச்சு படிப்பீங்க. நடுவில் நான் இந்த வீடியோ போடுறேன்னா இது மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இருக்கும். அதை கவனிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் கவனிக்க மட்டும் செய்யுங்க. அப்புறம் வீக்லி நம்ம வந்து லைவ் டெஸ்ட்ல அதுக்கான கொஸ்டின்ஸ் கொடுக்குறப்ப அதை எப்படி அப்ளை பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நான் வீடியோலயும் எப்படி அப்ளை பண்றோங்கிற சொல்லி காட்டுவேன். ஸோ இந்த ஜி வீடியோவை ஜஸ்ட் நீங்க லிசன் பண்ணா போதும். அதுவும் வந்துட்டு ஒன் ஆர் டூ டைம்ஸ் உங்களுக்கு புரியலையா, ஒன் ஆர் டூ டைம்ஸ் கேளுங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ங்கனால ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோவையே திரும்ப திரும்ப பாருங்க. வேணா நோட்ஸ் மேக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இதை வந்துட்டு நீங்க படிச்சுட்டு இருக்கப்பவே எப்போ வீடியோ அப்லோட் ஆகுதோ அதை எடுத்து ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி லிசன் பண்ணா போதும். வேணா நோட்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிதான் வந்துட்டு சிலபஸ் வைஸ் படிப்போம். ஓகே, இதே மாதிரிதான் week three, week two, three, four ஃபுல்லாமே படிக்க போறோம். இதுதான் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அடுத்தது week two. So week two இப்போ வீக் டூ எப்போ நமக்கு ஸ்டார்ட் ஆகுது? ஏப்ரல் ஃபோர்ல இருந்து டென் வரைக்கும் வீக் டூ. அதுல வந்துட்டு டென்த்து தமிழ்ல ஒன் டு ஃபோர் படிச்சிட்டோம் இல்லையா, அடுத்தது ஃபைவ் டு நைன் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேங்களா? அஞ்சு இயல் படிப்பீங்க. அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ், யூனிட் சிக்ஸ்க்கான வேர் டு ஸ்டடி நான் கொடுத்துருவேன். அது ஏழா பிரிச்சு ஏழு நாளுமே அதை படிங்க. ஓகேங்களா? அடுத்தது சிலபஸ் டாபிக் தான் தாம் அப்படிங்கிற வேறுபாடு, அகர வரிசைப்படுத்தி எழுதுக, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஊர் பெயர்களின் மருவு, இதெல்லாமே கன்சல்டேட் பண்ணி உங்களுக்கு கிளாஸ் வீடியோஸ் நான் கொடுத்துருவேன். ஜஸ்ட் அந்த கிளாஸை பார்த்துட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணா போதும். நான் என்ன கொடுக்குறேனோ அதில் ஏதாவது ஹோம்ஒர்க் கொடுத்தா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் என்ன சொல்லித்தரேனோ அதை நோட் மேக் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் பண்ணா போதும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு வீக் டூ. அடுத்தது வீக் த்ரீ. வீக் த்ரீ வந்துட்டு நம்மளுக்கு ஏப்ரல் லெவன்லேருந்து செவன்டீன். ஓகேங்களா? இதை விட சிம்பிளான ஷெடியூல்ல செவன்டி பர்சன்ட் சிலபஸ் நம்மளால முடிக்கவே முடியாது. ஸோ லாஸ்ட் மினிட்ல ஒரு எக்ஸ்பிரஸ் மாதிரி டக்குன்னு ஒன்று முடிச்சு விடலாம். முடிச்சு விட்டோம்னா நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இந்த பிளானே. இதை தயவு செஞ்சு ஒரு நாள் கூட விட்டுறாதீங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, வீக் த்ரீ வந்துட்டு நைன்த்து தமிழ் இயல் ஒன் டூ ஃபோர் படிப்போம். வீக் ஃபோர்ல நைன்த்து தமிழ்ல இயல் ஃபைவ் டு நைன் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்தது வீக் த்ரீல வந்துட்டு பாலிட்டி. ஏன்னா நான் நாலு ஜிகே லெசன் கொடுத்துருப்பேன் ஆல்ரெடி. அங்க இருபது இருபது மார்க்குக்கு முடிச்சிட்டோம். அடுத்தது இங்க பாலிட்டி, பாலிட்டி வந்துட்டு பதினஞ்சு மார்க்கு. ஸோ வீக் த்ரீ முடிச்சிங்கனாலே ஐம்பத்தஞ்சு மார்க் பாலிட்டியில அழகா ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு நிறைய பேர் என்ன கேட்பீங்கன்னா, ஜிகே வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே மேம், எப்படி ஒரு ஒரு யூனிட்டே எப்படி ஒன் வீக்ல முடிக்கிறது அப்படின்னா, ஜிகே இப்போ இந்த யூனிட் ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக நம்ம ஆல்ரெடி லோயர் கிளாஸ்ல படிச்சிருப்போம். தமிழ்நாடு ரிலேட்டடா தமிழ்நாடு ஆவண காப்பகம், தமிழ்நாடோட கல்ச்சர், தமிழ்நாடு பண்பாடு, தமிழ்நாட்டோட ஐஎன்எம், எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் தான். இது ஆல்ரெடி நம்ம எக்கனாமிக்ஸ்ல படிச்சிருந்திருப்போம். இவ்வளோ நாள் நீங்க ஏதாவது ஒன்று ரெண்டு லெசனாவது அரைகுறையா படிச்சிருப்பீங்க. ஸோ மிச்சத்தை மட்டும் வேர் டு ஸ்டடியில செக் பண்ணி படிக்காததை ஏழு நாளா பிரிச்சு பாருங்களேன். என்னைக்குமே ஒரு பெரிய மலைன்னு பார்த்தா அது மலை தான். ஸோ மலையை பேத்தெடுக்க முடியுமான்னு கேட்டால் முடியாதுன்னு சொல்லுவோம். அந்த மலையிலேருந்து டெய்லி ஒரு ஒரு கல் எடுத்துட்டு வரையான்னு கேட்டால் எடுத்துட்டு வருவோம். ஓகேங்களா? அப்போ பார்த்தா நம்மளால அது முடியும். ஸோ அதை தான் நான் சொல்றேன். ஸோ ஒரு பெரிய யூனிட் அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ஒரு யூனிட் அது அந்த வீக் படிக்கிறோம்னா டென்ஷனாக தான் இருக்கும். மொத்தமாக பார்த்தா அதை ஏழா பிரிங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன் தான் இருக்கும், கண்டிப்பாக படிக்கணும்னு நம்மளுக்கு தோணும். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ணுங்க. ஓகே, அடுத்து சிலபஸ் டாபிக்ல என்ன படிக்கிறோம் வீக் த்ரீலனா அயற்சொல், தமிழ் சொல். பாலிட்டி எல்லாம் தேர்ட் வீக்ல ரொம்ப ஈஸியா படிச்சிடலாம். நிறைய பேர் பாலிட்டி முடிச்சு வச்சிருந்திருப்பீங்க. ஓகேங்களா? பாலிட்டிக்கான வேர் டு ஸ்டடியும் நான் கொடுத்துருந்துருப்பேன். அடுத்தது ஒரு ஓர், அது ரெண்டுக்கு இடையான வேறுபாடு, பிழைய பிழையம் நீக்கிறது. அடுத்து ஓர் எழுத்து ஒரு மொழி, குறில் நெடில், லகர ரகர ரகர வேறுபாடு. ஓகேங்களா? ஸோ இந்த நாலு டாபிக் தான் வந்துட்டு வீக் த்ரீல பார்க்க போறோம். ஓகே, அடுத்தது வந்துட்டு வீக் ஃபோரு. வீக் ஃபோர் வந்துட்டு ஏப்ரல் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? நம்ம ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் டார்கெட் வச்சிருந்தோம், டுவெண்ட்டி ஃபோரே நம்ம என்ன பண்றோம், முடிக்க போறோம் ஃபோர்த் வீக். ஓகேங்களா? ஸோ வீக் ஃபோர் என்ன பண்றோம், நைன்த் தமிழ் இயல் ஃபைவ் டு நைனை படிக்க போறோம். ஜிகே வந்துட்டு மூணு வீக்ல மூணு யூனிட்டை முடிச்சிட்டோங்கிறப்ப அழகா ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ ஏதாவது யூனிட் ஃபைவ் சிக்ஸ்ல அந்தந்த வீக் முடிக்க முடியாம ஏதாவது பெண்டிங் இருக்குன்னா லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. ஆனா பெண்டிங் இருக்கிறத நோட் பண்ணிட்டு ஃபோர்த் வீக் அதை ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன இன்னும் நிறைய இருக்கே படிக்கிறதுக்கு, ஜாகிரபி இருக்கு, அது இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த வீக் ரிவிஷன் பண்ணுங்க. ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ஃபுல் டெஸ்ட் எழுதுவோம். அதை எழுதிட்டு திருப்தியா அதுக்கப்புறம் எயிட் டு எயித்துலேருந்து சிக்ஸ்த் வரைக்கான தமிழ், சிறப்பு தமிழ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், இதுல இருக்கு, இது போக இருக்கிற எக்ஸ்ட்ரா சிலபஸ் டாபிக்லாம் நீங்க ரிலாக்ஸா படிக்கலாம். இதை படிச்சீங்கனாலே போதும். இது எல்லாமே நான் மார்க் ப்ரையாரிட்டியில தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை படிச்சீங்கனாலே டூ ஹண்ட்ரடுக்கு தாராளமா ஒரு ஒன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் நம்ம வந்துட்டு அடிச்சு வாங்கிடலாம். பேலன்ஸ் நாற்பது கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றது ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இணை எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்து, எழுத்து பிழை, ஒற்று பிழை, இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு, கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை நிரப்புதல். ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக்கும் உங்களுக்கு கிளாஸ் வந்துடும், அதை பார்த்து நீங்க படிச்சிட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோரோட நம்மளுக்கு முடியுது. ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ ஏப்ரல் த்ரீ வந்துட்டு இப்போ நான் ஃபர்ஸ்ட் வீக் என்ன கொடுத்துருக்கேன், ஏப்ரல் த்ரீல நம்மளுக்கு ஏப்ரல் த்ரீ வரைக்கும் நான் படிப்பேன் படிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அப்போ ஏப்ரல் த்ரீ தான் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் இருக்கும். ஸோ மார்ச் டுவெண்ட்டி செவன்லேருந்து ஏப்ரல் த்ரீ வரைக்கும் படிப்பீங்க. ஏப்ரல் த்ரீ என்ன இருக்கும், லைவ் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் த்ரீ ஃபுல்லாக படிச்சுட்டு ஈவினிங் வந்துட்டு லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி இங்கே ஏப்ரல் டென்னு ஏப்ரல் ஃபோர் டு டென் வரைக்கும் படிச்சுட்டு டென்னு ஃபுல்லாக படிங்க. ஈவினிங் மோஸ்ட்லி நைட்டு தான் லைவ் டெஸ்ட் இருக்கும், லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. திருப்பி அடுத்த நாள் ரெஸ்ட்லாம் கிடையாது, அடுத்த நாள் திருப்பி அடுத்த அடுத்த வீக் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ தேர்ட் வீக் வந்துட்டு ஏப்ரல் செவன்டீன் லைவ் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது ஃபோர்த் வீக் வந்துட்டு April twenty four live test இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்துட்டு நம்ம படிக்க போகிறோம். இப்படி தான் இந்த ஷெடியூல் போகும். மேக்ஸுக்கு என்ன பண்ணுறதுன்னா மேக்ஸுக்கு கிளாஸ் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். டெய்லி ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி அதை ஜஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்காக ஃபுல் டெஸ்ட்ல வந்துட்டு இப்படி தான் லைவ் டெஸ்ட் இருக்கும். லைவ் டெஸ்ட்ல இந்த டாபிக்ஸ்க்கான கொஸ்டின் மட்டும் தான் நான் உங்களுக்கு லைவாக கேட்பேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ரிவிஷன் மாதிரி. மேக்ஸை நாலு வீக் நான் அஞ்சு டாபிக் தான் கொடுத்துருக்கேன். ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக் ரெண்டு டாபிக்னு பார்த்தீங்கனாலே நாலு வீக் முடிச்சிடலாம். ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக்னு எடுத்து டெய்லி வந்துட்டு ஒரு half an hour just practice பண்ணிங்கனாலே மேக்ஸை முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் வந்து லைவ் டெஸ்ட்ல கொஷின்ஸ் இருக்காது. ஓகேங்களா? ஓகே, அப்போ டுவெண்ட்டி ஃபோர் நம்ம வந்து லைவ் டெஸ்ட் அட்டன் பண்றோமா? Twenty four live test attend பண்றோம். ஓகேங்களா? அப்போ டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்துட்டு கம்ப்ளீட்டா ஃபுல் டே வந்து ஃப்ரீயாக விட்டுருவேன். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சா டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபுல் டே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நாலு வீக்கில் ஏதாவது பெண்டிங் வச்சிருந்தீங்கனாலோ இல்லை நல்லா படிச்சுட்டே தான் வந்துருந்துருப்பீங்க, இருந்தாலும் மறந்த மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுங்க. ரிவிஷன் பண்ணிட்டு ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் நமக்கு ரிவிஷன் பண்ணிட்டு இருக்க டைம்லேயே அழகாக நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸ் என்னது ஃபுல் டெஸ்ட். இது இரநூறு மார்க்குக்கு இருக்கும். சாரி இரநூறு கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இரநூறு கொஷின். இப்போ நான் என்னெல்லாம் சிலபஸ் கொடுத்துருக்கணும், இதுவும் நான் மேக்ஸ் டாபிக் நேற்று கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த அஞ்சு மேக்ஸ் டாபிக் இதெல்லாம் சேர்ந்து இரநூறு கொஷினோட உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இது ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை ப்ராப்பராக படித்து இந்த இரநூறுல ஒரு ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி எல்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் செவன்ட்டி பர்சன்ட் சிலபஸை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏப்ரல் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அப்புறமா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா இதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே அழகா பேலன்ஸ் இருக்க தேர்ட்டி பர்சன்ட் கொஷின் போர்ஷனை வந்துட்டு நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் இருக்க தேர்ட்டி பர்சன்டும் எப்படி படிக்கணும், சிலபஸ் டாபிக் எங்கே இருக்குது, அதே மாதிரி ஜிகேல வந்துட்டு ஒரு ஒரு டாப்பிக்கும் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லா வேர் டு ஸ்டடியும் நான் போட்டிருக்கேன், அதையும் நான் பின் பண்ணுறேன். ஸோ அதை செக் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். பட் இப்போதைக்கு எது பெண்டிங் இருக்கு, எது படிக்கல, எது நல்லா படிச்சிருக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு பிளைண்டாக கண்ணை மூடிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. லாஸ்ட் டைம் வந்துட்டு அந்த உமன்ஸ் டேக்கு வந்து நான் ஒரு வெற்றி நிச்சயம் அப்படின்னு ஒரு சீரீஸ் போட்டிருந்தேன். ஸோ அது வந்து நிறைய பேர் அதை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் அதை வச்சு பாஸ் ஆனேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப மோட்டிவேட்டடாக இருந்துச்சு. இந்த டைம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி முடியல. இப்போ எனக்கு ரீசெண்டாக ட்ரைனிங் போட்டிருந்தாங்க, சர்வே ட்ரைனிங்கு. ஸோ அதனால தான் சரி அது முடிச்சோடனே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இதையும் அதே மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணி இதையும் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் நிறைய கொடுக்க மோட்டிவேட்டடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நானும் உங்களுக்கு சிலபஸ் டாபிக் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்துட்டு கிளாஸ் வீடியோ கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வீக் நம்ம நாளையிலேருந்து என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா டென்த்து தமிழ் இயல் ஒன் டு ஃபோர் படிங்க. ஜிகே வந்துட்டு யூனிட் ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணுங்க. நான் சிலபஸ்க்கான வீடியோ வந்துட்டு கொடுத்துருவேன் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். அண்ட் then பாய்.